நாள், அதாவது நம்ம பிஸ்னஸில் பொறுமையாக இருந்தால் என்னென்ன சாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வந்து டிசம்பர் 1லேருந்து ஏப்ரல் 25 வரைக்கும் வந்த leads 2919 leads. Cost per lead 6 ரூபா 74 பைசா. ஸோ எந்தெந்த டேட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் அழகாக இங்கே பார்க்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நிறைய பிஸ்னஸ் பர்சன் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, ஒரு மாதம் பண்ணுவாங்க, இல்லை 10 நாள் பண்ணுவாங்க, லீட் எடுப்பாங்க. அவங்க மைண்ட்லலாம் எப்படி இருக்கும்னா, உடனே எனக்கு கன்வெர்ட் ஆகணும், அடுத்த நாளே என்னோடய பிஸ்னஸ் வந்து அடுத்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே ஒர்க் பண்ணுவாங்க. பட் ப்ராப்பர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எடுக்கிற லீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உடனே கன்வெர்ட் ஆகாது. அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம், ஏன் ஒரு மாதம் கழிச்சு கூட இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட நம்மளுக்கு ஈஸியாக கன்வெர்ட் ஆகும். பட் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது இல்லை. இங்கே கொஞ்சம் ஒரு மாதம் கேப் விட்டு இன்னொரு இடத்துல, ஸோ இப்படி போகும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து டைமும் வேஸ்ட்டு, மணியும் வேஸ்ட்டு. அப்போ ப்ராப்பராக பண்ணணும்னா மினிமம் 3 மந்த் வந்து நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும். ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ லீட்ஸ் வருது, எந்தெந்த டேஸில் எந்த இடத்துல லீட்ஸ் வந்திருக்கு, ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து தெரிஞ்சிடும். தென் இதை தாண்டி என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ வந்த லீட்ஸில் என்ன ஏஜ், காஸ்ட் பர் லீட் எவ்வளவு, ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக இந்த இடத்துல புரிஞ்சிடும். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தான் ஒரு பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலில் நம்மளால் ஈஸியாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியாமல் நம்ம அதே இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ரிசல்ட் ப்ரொவராக வருது, நான் இன்னொரு இடத்துல போனேன், அங்கேயும் அதே மாதிரி தான் வரும், அந்த கேப் விழுந்துடும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, கண்டினியூஸாக 1 இயர் நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி லீட்ஸை வந்து உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், இவங்க வந்து சின்ன பட்ஜெட்டில் அதிகமாக லீடு எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க நினச்சா 10,000 லீடு எடுக்க முடியும், 1,00,000 லீடு எடுக்க முடியும். சேம் அந்த அளவுக்கு மேன் பவரை இப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்து இப்போ பெரிய லெவலில் வந்துட்டுருக்காங்க அப்படின்னா, இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர்னால எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோதான் பேச முடியும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, என்னால் லீட்ஸும் எடுக்க முடியுது, கன்வெர்ட் பண்ணவும் முடியுது, ப்ராஃபிட் எடுக்க முடியுது. இப்போ அடுத்தது என்னென்னா, என்னோட பிஸ்னஸை அடுத்த லெவலில் கொண்டு போகணும்னா மேன் பவர் உள்ளே கொண்டு வரணும். ஸோ மேன் பவர் உள்ளே கொண்டு வந்துட்டு என்னால் எவ்வளோ லீட்ஸ் எடுத்து அதை வந்து கன்வெர்ட் பண்ண முடியுமோ அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. இந்த கேப்பெல்லாம் அதுதான், சரிங்களா? இப்போ வந்து இத்தனை லீட்ஸ் எடுத்துட்டோம், கேப் இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இத்தனை லீட்ஸை பேசிட்டு தென் அதுக்கப்புறம் எகைன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தென் இதெல்லாம் பேசிட்டு எகைன் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்துட்டீங்க, கிராஃப் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே நிறைய லீட்ஸ் வந்திருக்கும். இதை பேசுறதுக்கான டைம், ஸோ ஒரே நாளில் பேச முடியாது. ஆனால் நம்மளால் ஒரே நாளில் 1000 லீட் எடுக்க முடியும். பட் கிளைண்ட்டுனால பேச முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு குவாலிட்டியாக ஒரு 20லேருந்து 30 பேச முடியும். நம்ம ஒரு நாளைக்கு 100 லீடு 200 லீடு எடுத்தாலாம் பேச முடியாது. ஸோ அதனால் லிமிட் பண்ணிடணும். ஸோ லீட்ஸுங்கிறத நம்ம ஈஸியாக லிமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நான் நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது 2000 லீடில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15% கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 5000 லீடு எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் 10,000 லீட்ஸ் வரும். 10,000 லீட்ஸ்க்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ப்ராஃபிட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெக்ஸ்டைல் இது வந்து வெறும் 4 டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த ரிசல்ட். அதுவும் மினிமம் பட்ஜெட்டு ஒரு நாளைக்கு 250 ரேஞ்சில் தான் வச்சு எடுத்திருக்கோம். ஸோ நல்ல ரிசல்ட்டு. ஒரு பிஸ்னஸுக்கு தேவை பொறுமை. அந்த பொறுமையாக இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற இடத்துக்கு போகும். கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்கும். So lead management, marketing strategy எல்லாமே உங்கள் பிஸ்னஸில் பொறுமையாக இருந்தால் கிடைக்கும். Thank you.